கண்கலங்குது என்னது
இது யார் எடுத்தது? இப்படி பல லட்சம் பொருள் என்ன மூவாயிரம் இருக்கும். இதை விடுங்க, இதை கொண்டு போங்க நீங்கள்.
என்ன குலுங்குது?
என்னன்னு தெரியாது.
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நான் வந்து பத்து வயதுல மேச.
பத்து வயதுல இப்ப ஐம்பது வயது, நாற்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன?
எனக்கு பாட்டும் தெரியாது, டான்ஸும் தெரியாது.
யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு தெரியுமா?
லவ் பண்ணக்குள்ள ப்ரொப்போஸ் பண்ணோமா? இப்ப ப்ரொப்போஸ் பண்ணி காட்டுவோம்.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம். நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
தம்பியையும் மகளையும் தூக்குவோம் என்ன?
சரி,
ம் யாரை சொல்றேன் நானே? யாரை சொல்ல?
மொத்தரையும் சொல்லல அது.
தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா. நான் ungalsako பது மற்றும்
ungalsako விது.
ஓகே இது இன்றைக்கு என்ன காணொலி கொடுக்க போகிறோம்?
இன்றைக்கு காணொளி சர்ப்ரைஸ் காணொளி தான்.
ஒரு அருமையான ஒரு சர்ப்ரைஸ் காணொலி என்ன?
ஓ,
இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ நாளும் செய்த ஒரு சர்ப்ரைஸை விட இன்றைக்கு ஒரு பெட்டரான ஒரு சர்ப்ரைஸாக இருக்க போகுது.
அதாவது வித்தியாசமாக இருக்க போகுது. என்னண்டா ரொம்ப அதாவது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மகன் மகன் தனது அப்பாவுக்காண்டி இவ்வளவும் செய்வானாண்டு ஒரு என்னன்னு சொல்லடா.
கண்டிப்பாக மகன் ஒரு கேள்வியாக இருக்குது, எனக்குள்ளே ஒரு கேள்வியாக இருக்குது உண்மையில்.
ஓ
என்னென்னு சொன்னால் செய்வாங்க தான், ஆனால் இப்படியெல்லாம் சர்ப்ரைஸ் செய்வாங்களா அப்படின்னு சொல்லி எனக்குள்ளே ஒரு கேள்வி இருந்தாலும் அந்த அப்பா வந்து தன்னுடைய மகளை நிறைய பாசம் வச்சுட்டு இருந்திருக்காரு. ஸோ நல்லா கேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இருந்தாலும் அந்த பையன் வந்து அப்பாவை நிறைய லவ் பண்ணியிருக்கிறான் போல இருக்குன்னு.
ஓ கட்டாயம்.
அதனால் அந்த அப்பா தன்னுடைய அப்பாவுக்கு வந்து இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த சர்ப்ரைஸை ரெடி பண்ணியிருக்கிறான் அந்த மகன்.
ஓ
ஸோ எங்கள்கிட்ட கால் பண்ணி என்ன சொல்லியிருந்தாருன்னு சொன்னால், எங்கள் அப்பாவுக்கு நான் இந்த கிஃப்ட் ஒன்று வாங்கி வச்சிருக்கிறேன். ஸோ எங்கள் அப்பாவுக்கு தெரியாது, எங்கள் அப்பா ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு கிஃப்ட் தான் இருந்தாலும் ஆனால் அப்பாவுக்கு இது வாங்குவேன் அப்படின்னு சொல்லி தெரியாது, வாங்கி வச்சிருக்கிறோம். ஸோ இதை சர்ப்ரைஸாக கொடுத்து அப்பாவை ஹாப்பி பண்ணணும், உங்களால் ஏழு மாதம் ஹாப்பி பண்ணித்தாங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க என்ன. அதனால் வந்து இதெல்லாம் கொண்டு கொடுத்து எங்களை அப்பாவை சர்ப்ரைஸ் பண்ணி நல்லா ஹாப்பி பண்ணுங்க. ஸோ எப்படி செஞ்சு தரீங்கன்ட்டு நான் அவுட்லுக்கை வீடியோலாம் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன்.
ஓ
அவர் சொன்னதுக்காக நம்ம சர்ப்ரைஸ் நல்லா செஞ்சு கொடுக்கணும் இல்லையா?
கட்டாயம் கட்டாயம்.
நல்லா ரிஸ்க் எடுத்து செய்ய போகிறோம். ஸோ எப்படி இருக்குது வீடியோன்னு சொல்லி நீங்களும் கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க போய் சர்ப்ரைஸ் பண்ண போகலாம். அதுக்கு முதல்ல எங்களுடைய வீடியோவுக்கு ஃபஸ்ட்டாக வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனை கிளி கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான்
அப்போ தான் நம்ம டெய்லி போடக்கூடிய வீடியோஸுன்ற நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக ரெகுலராக வந்து சேரும்.
நோட்டிஃபிகேஷன்
இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
வீடியோக்கு போகலாம். ஓகே, வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம். என்ன பேர் எங்கள்ற?
சிவபாதம்.
சிவபாதமங்கள். என்ன சிவபாதமங்களுக்கு இன்றைக்கு ஏதோ ஒரு விசேஷம். என்ன விசேஷம்?
பிறந்த நாள்.
பிறந்த நாள். எத்தனையா பிறந்த நாள் இன்றைக்கு?
எத்தனை தெரியாது.
எத்தனைன்னு தெரியாது. என்ன எப்படி சொல்கிறேன்? எத்தனைன்னு தெரியாது. நான் நான் ஒரு குறிப்புக்கு சொல்லட்டா?
ம்,
ஒரு எழுபத்தஞ்சு வயது,
அப்படி வராது.
ஒரு ஐம்பது இருக்குமா? எத்தனை வயது?
ஆ,
எத்தனை வயது அப்போ இன்றைக்கு தெரியாத வயது எத்தனை?
ஐம்பது.
ஐம்பது வயது. என்ன சரின்னு சொன்னாப்பு? ஐம்பது வயது,
இல்லை, என்கிட்ட சொன்னாங்க இருபத்தஞ்சி வயசு தான்.
ம்
இருபத்தஞ்சி இருபத்தாறு வயதுண்டா எங்கள்கிட்ட சொன்னவங்க எல்லாம் தனி மாதிரி தான் இருக்கிறீர்கள். எங்களுக்கு இப்போ பன்னெண்டு வயது. அப்போ சரி இருபத்தஞ்சு வயதுண்டா ஓகே என்ன ப்ரோ?
சரி, ஓகே. ஐயாவோட ஐம்பதாவது வயது பர்த்டேனே. ஓகே, பிறந்த நாளை வந்து சர்ப்ரைஸாக நிறைய கிஃப்ட் கொடுத்து உங்களை நல்லா ஹாப்பி பண்ணட்டாம். சரியா? ஒரு எமோஷ்னல் நாளாக இந்த நாளை மாற்றட்டான் அப்படின்னு சொல்லி நிறைய கிஃப்ட்லாம் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. நாங்கள் பழுகாமம் அம்மு சர்ப்ரைஸ் டெலிவரி வந்து வரோம். உங்களுக்கு தெரியுமா?
ஓமோ,
தெரியுமே. உங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அழகான கேக் கொண்டு, பெரிய கேக் கொண்டு வந்துருக்கு. அப்படி கேட்க வைங்க. ஓகே, ஒரு பெரிய கேக் கொண்டு கேக் கட் பண்ணீங்களா அன்றைக்கு?
இன்னும் கட் பண்ணலை.
இன்னும் கட் பண்ணலை. அப்போ இந்த கேக் தான் அதுதான் வந்திருக்காங்க உங்களோட தானே. அப்போ இன்றைக்கு இரவும் பிள்ளைகள் யாரும் ஒருத்தரும் சரி கட் பண்ணலை என்ன? ஒருத்தரும் இல்லை. ஏன் ஒருத்தரும் கட் பண்ணலை? நான் வீட்டிலே கட் பண்ணியிருக்கணும். ஆ சரி, ஓகே, பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ வந்து என்னென்னு சொன்னால், இன்னும் நீங்கள் கேக் கட் பண்ண இல்லையா? ஸோ இந்த கேக்கை வந்து சர்ப்ரைஸாக கொண்டு போய் அவரை கட் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் அனுப்புனவங்க. ஸோ அனுப்புனவங்க யாருன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம், நீங்கள் தான் சொல்ல வேணுமே. சொல்கிறதுக்கு முதல்ல ஒரு விஷயத்தை சொல்லிக் கொள்கிறேன். என்னென்னு சொன்னால், உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்களாம். சரியா? அந்த அனுப்புனா வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க, உங்களை ரொம்ப பிடிக்குமாம், உங்களை நிறைய பாசம் இருக்கா, நீங்களும் அவங்கள நிறைய பாசம் வச்சிருக்கிறீங்களா என்று சொல்லி தான் அனுப்புகிறவங்க. ஸோ யார் யாருக்கு மட்டும் நான் இப்போ கேட்க போகிறோம். யார் யாருக்கும் யார் செய்வாங்க?
நிறைய பேர் இருக்கிறாங்க.
நிறைய பேர் இருக்கிறாங்க தானே, நிறைய பேர் நிற்கிறாங்க. நான் ஓகே, நான் மொத்த கொள்கிறேன். அதில் செய்கிறதுக்கு வந்து ஒரு சில தான் இருப்பாங்க, இப்போ எல்லாரும் செய்ய மாட்டாங்க தானே. இப்போ பிடிச்சதெல்லாம்
கூடிய கூடிய பாசம்ண்டா நம்மட பொம்பளை புள்ள
பொம்பளை பிள்ளை யார் எங்கே நிற்கிறாங்க? என்ன பேர்?
சகானி.
சகானி. சகானியை தானே சொல்கிறீங்க? ஆனால் இங்கேருந்து தரேன். நான் இன்னொரு உங்களுக்கு ஈஸியாக சொல்லக்கூடிய மாதிரி இன்னொரு உதாரணம் சொல்லி தரேன்னு. அவங்க வந்து இங்கே இல்லையா, ஆனால் உங்களோட குடும்பத்துக்குள்ளே இல்லை, அவங்க வந்து வெளி குடும்பம். சரிதானே? அதாவது இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆள் இல்லை, வெளியூரில் அவங்க இங்கே வரையில்லாத சுச்சுவேஷனால தான் இப்படி ஐம்பதாவது பர்த்டே ஸோ கட்டாயம் செய்யணும். அது நாங்கள் வாங்கி கொண்டு கொடுக்குறத விட இப்படி சர்ப்ரைஸாக போனால் அவர் நல்ல ஹாப்பி ஆவார் அப்படின்னு சொல்லித்தான் எங்களுக்கு வாங்கி தந்தவங்க. நிறைய கிஃப்ட்லாம் இருக்குது. நாங்கள் ஃபஸ்ட்டாக கிஃப்ட்டை கொடுப்போம். என்ன மிக்கி, கையில் இருக்கிற அந்த சாக்லேட் பாஸ்கெட்டை கொடுக்குறீங்களா? ஓகே, அழகான ஒரு சாக்லேட் பாஸ்கெட் உண்டு. என்னென்னு சொன்னால் உங்கள்கிட்ட கேட்கட்டாம், சுகர் இருக்குதா அப்படின்னு சொல்லி. சுகர் இருக்கா? சுகர் இல்லை தானே? சாக்லேட் விருப்பமா உங்களுக்கு?
சுவரும் இல்லை ஒன்றும்.
விருப்பமா? அப்போ உங்களுக்கு தான். ஒருத்தரும் கேட்கக்கூடாது ஐயா, சரியா? சாக்லேட் தாங்கன்னு சொல்லி மகளும் கேட்கக்கூடாது. சரி, யாருமே கேட்கக்கூடாது, உங்களுக்கு மட்டும்தான். தனியாக நீங்கள் மட்டும் சாப்பிடுங்க. அப்படியா? சாப்பிடுவீங்களா?
ஓ,
அப்போ கொடுக்க மாட்டேன். கொடுக்க மாட்டேலா?
கொடுக்கத்தானே வேணும் எல்லாருக்கும்.
அப்போ சொல்லணும் நீங்கள், நான் அதை கேட்காட்டியும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி.
ம், எல்லாருக்கும் கொடுக்கத்தானே.
சரி, ஓகே. அதே மாதிரி ஒரு பழக்கூடையும் இருக்குது. மிக்கி அந்த பழக்கூடை எடுத்து வாரீங்களா? ஒரு பெரிய பழக்கூடை உண்டு. என்ன மிக்கி கொடுப்போமா? கொடுங்க, ஏமாற்றக்கூடாது, கொடுக்கணும். சரியா? விளையாடக்கூடாது. அப்படி ஏமாத்துனா ஒரு அடி ஒன்று கொடுத்தீங்களா? சரி, வகுத்துல வகுத்துல ஒரு பஞ்சு கொடுத்தீங்கன்னா உடனே ஏறுவார் மிக்கி. அப்படி தான் ஏமாத்துற பழக்கம் மிக்கிக்கு. வாங்கிடுங்க. சரி, அதில் வந்து நிறைய பழங்கள் இருக்குது. அதுவும் வந்து ஒரு நல்ல பழங்கள் என்ன? சரியா? சத்தான பழங்கள் நிறைய இருக்குது. உங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லி இதை யாரும் இதை கொடுத்தாலும் சரி அதை யாரும் கொடுக்கக்கூடாது, நீங்கள் மட்டும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி தான் அனுப்பினவங்க. சரி தானே? அதே மாதிரி இன்னும் நிறைய கிஃப்ட் இருக்குது. நாங்கள் இப்போ வந்து கிஃப்ட்டை தர மாட்டோம். ஏன்னு சொன்னால் நீங்கள் கிஃப்ட்டை பார்த்தா சொல்லிடுவீங்க, அதில் இருக்குது யார் தந்தா அப்படின்னு சொல்லி. இப்போ நீங்கள் சொல்லணும் யார் செஞ்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். யார் செஞ்சுருப்பாங்க?
நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அடுத்த ஒரு உதாரணம் தருவேன். சின்ன ஒரு உதாரணம் இருக்குது, நான் இப்போ தர மாட்டேன். நீங்கள் சொல்லணும் இப்போ யார் செஞ்சிருப்பாங்க. நான் மகள் இல்லைன்னு சொல்லிட்டேன், இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆள் இல்லைன்னு சொல்லிட்டேன். அப்படின்னா யாரா இருக்கும்? சம்டைம் இங்கே நிற்கலாம், ஆனால் இந்த உங்களோட குடும்பத்தில் இல்லை.
அப்போ தம்பியா இருக்கலாம் சுதா.
தம்பி எங்கே நிற்கிறாங்க? சுதா. யார் சுதான்ற யார்? நீங்களா? நீங்கள் தம்பி யாரு? நீங்களா செஞ்சு? அவர் இல்லையான்னு சொல்லிட்டார். சரி, அப்போ அவரும் இல்லை, என்ன செய்வோம்? சரி, டாஸ்க் கொடுப்போம். என்ன ப்ரோ? ஃபஸ்ட்டுக்கு வந்து என்னென்னு சொன்னால் அங்கே கம்மல் ஒரு டாஸ்க் இருக்குது. ஃபஸ்ட்டுக்கு நாலு பேரை கெஸ் பண்ண வேணும். சரி, அவங்களுக்கு செய்யக்கூடிய நாலு பேரை நீங்கள் எங்களுக்கு சொல்லணும். சொல்லுங்க அவங்க ஃபஸ்ட்டுக்கு நாலு பேர்.
நாலு பேருண்டா. முதலாவது நம்மட புள்ள.
ஆ, முதலாவது பிள்ளை பிள்ளை விடையில தானே. அப்பாவுக்கு நீங்களா சாப்பாடு போட்டு கொடுக்குறேன் ஒரு நாளும்? அப்படியா? மகளை சாப்பாடு போட்டு கொடுக்குறேன். ஆ, அம்மாவா? அப்போ பிரச்சனை இல்லை. நான் நினைச்சேன் பிள்ளை சாப்பாடு யாருடைய தம்மா பிள்ளை முதலாக சொல்கிறார் இல்லையாண்டு. சரி, ஓகே. அடுத்தது
அடுத்தது தம்பி சகான் மகன் கட்டார் கட்டாரில் இருக்கிற
மகன் எங்கே இருக்கிறாங்க? இதை சொல்லவே இல்லை. மகன் இருக்கிற விஷயம் சொல்லவே இல்லை. பார்த்தீங்களா? இத்தனை எவ்வளோ நிமிஷம்? இப்போ ஒரு நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுது. இது வரைக்கும் நீங்கள் மகன்ன்ற விஷயம் சொல்லவே இல்லை. கத்தாரில் இருக்கிறாங்க. ஓகே, ஃபோரின்ல. சரி, அவரை விடுவோம். ஓகே, அடுத்தது ரெண்டு சொல்லிட்டீங்க, எனக்கு ரெண்டு பேர் சொல்லணும். சம்டைம் கூட சகோதரங்கள் அல்லது மச்சான் மச்சாள் அப்படி யாரும் இருக்கலாம் மட்டும் எனக்கு தோணுது.
சகோதரன் என்றால் தம்பி வேறு சுதா.
அவர் மட்டும்தானா
அவர் தான் செய்யக்கூடிய ஆள்.
செய்யக்கூடிய? அவர் மட்டும்தான். அப்போ என்ன வாங்கி தந்தார் அவர் ரெண்டு உங்களுக்கு போயிட்டு?
அவர் நிறைய வாங்கி தந்துக்காரு. அதெல்லாம் சொல்லு
இன்றைக்கு என்ன வாங்கி தந்தார்?
வாங்கி தந்துக்கிறாரு.
வாங்கி தந்திருக்காருன்னா இன்றைக்கு என்ன வாங்கி தந்தார் அப்படின்னு சொல்லணுமே. நீங்கள்
ஆ உடுப்பு வாங்கி தந்துக்காரு.
நீங்கள் சொல்லக்கூடாது. சொல்கிற ஆளுக்கு நாங்கள் ஃபைன் பண்ணுவோமா? வெளியில் கதைக்கிற ஆளுக்கு ஆயிரம் ரூபா ஃபைன் ஒரு ஆளுக்கு, ஒரு வாரம் கதைச்சா. சரியானே?
உடுப்பு வாங்கி தந்துக்கிறாரு.
உடுப்பு வாங்கி தந்துட்டார், ரெண்டு உடுப்பு வாங்கி தந்தார். என்ன இந்த உடுப்பு அவர் வாங்கி தந்தா?
ஓ
அப்போ அதை மறந்து வைத்தார், போட்டு உடுப்பை மறந்து வைத்தார். என்ன சர்ப்ரைஸ் ஏரியானே? ஆள் அதிர்ச்சியில் இருக்கிறார் அவரோட கதைச்சி. அப்படியா? எதிர்பார்க்கலையா எனக்கு வரும் அப்படின்னு சொல்லி? யாரும் சொல்லலையா அப்படி கிஃப்ட்லாம் கொண்டு வருவாங்க? சொல்ல மாட்டாங்க. ஏன் தெரியுமா? சொல்லாட்டி தான் சர்ப்ரைஸ், சொன்னால் சர்ப்ரைஸ் இல்லையேனே.
ம்
சரி, இப்போ சொல்லுங்க. அப்போ மூன்று மூணு பேர் சொல்லி இருக்கிறீங்க. இன்னொரு ஆள் சொல்லணும்.
இன்னொரு ஆள்
இன்னொரு ஆள் யார் சொல்கிறேன்?
நிஷான்.
யார்?
நிஷான் அடுத்த ரெண்டாவது மகன்.
நிசாண்டா ரெண்டாவது மகன். தம்பி பார்க்கக்குள்ள எனக்கு விளங்கிது. என்ன சொல்லலை டைரா வைக்கிட்டு இன்றைக்கு சாப்பாடு அப்படிதானே எனக்கு விளங்கிது. அது பிரச்சனை. நான் பார்த்துட்டு இருந்தேன், நான் அங்கேருந்து பார்த்துட்டே இருக்கேன். அப்படி என்ன சொல்கிறாரா இல்லையாண்டு. சரி, பிரச்சனை இல்லை, சொல்லியாச்சு. பிரச்சனை இல்லையா? ஒன்றும் சொல்ல கூட அப்பாவுக்கு. சரியா? ஓகே, நான் அவருக்கு சும்மா ஃபன்னு சொன்னேன் நானே. சரி, ஓகே. வந்து இப்போ நாலு பேரை கெஸ் பண்ணிருக்கிறீங்க தானே? நான் செஞ்ச சொன்ன நீங்கள் நாலு பேர்லேயும் ஒருத்தரும் செய்யலை. சரியா? நான் முடிய சொல்லிட்டேன். இப்போ என்னண்டா அந்த நாலு பேரில் ஒருத்தர் சொல்லி சொல்லி தந்தானே. சம்டைம் செஞ்சிருக்கலாம், நான் சொல்கிறேன் நான் செய்யலைன்னு சொல்லி. இதில் ரெண்டு பேரை நீங்கள் டிலீட் பண்ணணும். சரி, அது ரெண்டு பேர் தேவையில்லை. நாலு பேரில் ரெண்டு பேரை தூக்கணும். அப்போ யாரை தூக்க போறீங்க? மகன், மகள், அடுத்தது யார்?
ஆரை தூக்குறேன்.
தம்பி, இன்னொரு மகன் என்ன? அப்போ அதில் ரெண்டு பேரை தூக்கணும். யார் ரெண்டு பேர் செய்ய? ரெண்டு பேரும் செய்ய மாட்டாங்கன்னு விடுவோம்.
ம் ஒருத்தரையும் சொல்லல அது.
ம் யாரை சொல்கிறேன் நானே? யாரை சொல்ல சொல்லத்தான் வேணும். சொல்லலண்டா ஒரு டாஸ்க் இருக்கு, அடுத்த டாஸ்க் தருவோம்.
ம்
சொல்ல இல்லாதா ஃபஸ்ட் டைம் என்ன சொல்லியே ஆகணுமே.
ஆ ரெண்டு கஷ்டம்.
அதானே கட்டாயம். ஏன்னா என்ன ப்ரோ, அப்படிதானே? கட்டாயமாக சொல்லி ஆகணும்.
தூக்குறதுக்கு யாக்கள் இல்லை அவங்கள.
எல்லாரும் போகணும். ஏனே ஏதாவது ரெண்டு பேரை தூங்குவோமே. நான் தம்பியையும் மகளையும் தூக்குவோம். ஏனே இல்லை, அப்போ மகனையும் மகனையும் தூக்குவோம்.
சே
இல்லை,
அவர் யோசிக்கிறது தெரியுமா, எங்கேருந்து வந்தா ஏறி அவ்வளோ கரைச்சப்படுத்துறான் ஓட்டு வந்தேன். எனக்கு விளங்குது, பிரச்சனை இல்லை. சரி ஓகே, அப்போ நாலு பேரையும் வச்சுக்கொள்வோம். என்ன ஆனால் நாலு பேரும் செய்யலைன்னு சொல்கிறேன். திரும்ப ஒரு சான்ஸ் தரேன் சரியா? இப்போ ரெண்டு பேரை நீங்கள் கெஸ் பண்ணணும். ரெண்டு பேரும் சொல்லுங்க அந்த நாலு பேரையும் தவிர்த்து.
ஒன்று எனது எனது மூத்த மகன்.
மகன் சகான் திரும்ப சொல்கிறீங்க, பிரச்சனை இல்லை.
ம் ரெண்டாவது புள்ள.
ஓகே, எடுத்துக்கோ. ஃபுல்லு. அப்போ ஒய்ஃப் இருக்காங்களா? ஒரு ஒய்ஃப் அங்கே நிற்கிறாங்க.
முக்கியமான
எங்கே நிற்கிறா? முக்கியமானவளை விட்டு தர இப்போ அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இருக்கு.
அங்கால இருக்கு.
இப்போ எங்கே நிற்கிறாங்க? உள்ளுக்கரிக்காவா? அவ என்னன்னு தெரியுமா? இப்போ என்ன சொல்லல நீ, நான் வெளியே வந்து பார்க்கவே மாட்டேன் அந்த முடிவில் இருக்க. அவன் விளங்கிட்டு சரி, அவன் பிரச்சனை இல்லை, வாங்க அப்படி வாங்க வாங்க. சரி அம்மா, இப்போ என்னண்டா ஐயாவோட பர்த்டே தானே? எத்தனையா பர்த்டே அவருக்கு தெரியுமா?
ஐம்பது எழுபத்தேழு இல்லை எழுபத்தாறு
ஐம்பது. அப்போ எத்தனையாம் ஆண்டு பிறந்தவர்? எல்லாம் தெரியும் தானே? எழுபத்தாறு எழுபத்தாறாம் ஆண்டு பிறந்த. நீங்கள் எழுபத்தேழு.
எழுபத்தேழு.
ஓகே, பிரச்சனை இல்லை. அப்போ என்னன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து அவருக்கு நிறைய கிஃப்ட்லாம் கொண்டு வந்திருக்கிறோம்.
ம்
இங்கே வரையிலாதாம். ஸோ எங்கள்கிட்ட கொடுத்து இப்போ நாங்கள் தந்து இங்கே உங்களுக்கு கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணட்டாம், அவரை நல்லா ஹாப்பி பண்ணட்டாம்னு சொல்லி அனுப்பியிருந்தாங்க.
ம் ம்
சரிதானே? அப்படின்னு சொல்லக்குள்ள இப்போ யாருன்னு கேட்டால் அவர் பிள்ளைகளையும் தம்பியாரும் தான் சொல்கிறாரு.
ம்
சரியா? பிள்ளைகளையும் தான் சொல்கிறாரு. ஸோ ஆனால் அவையும் செய்யலை. இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் நேரியா, அவரோட பர்த்டே வருதே, இப்போ ஒரு வருஷம் பர்த்டே வருதானே, அப்போ அந்த பர்த்டேயில் மறக்காம மறக்காமல் கிஃப்ட் வாங்கி கொடுக்குற யார்?
ம்
ஒவ்வொரு பர்த்டேக்கும்
மகன் மகன்
ரெண்டு பேரும் தான் வாங்கி கொடுக்குறேன். வேறு யாரும் வாங்கி கொடுக்குற இல்லையா?
ம்
வேறு ஒருத்தரும் பகுதி வரைக்கும் பர்த்டே வாங்கி கொடுக்கலையா? தம்பி எங்க?
இவன் தம்பி கொடுக்குறான்.
அப்போ நீங்கள் அவர் சொல்லலையே. சரி, யார் யார் வாங்கி கொடுக்குறாங்க? அப்படி எல்லாரும் வாங்கி கொடுப்பாங்க அப்படியானே.
கொடுப்பாங்க ரெண்டு தம்பி வருவாங்க.
சரி, அப்போ இந்த கிஃப்ட்லாம் யார் தந்திருக்கலாம் அப்படி நீங்கள் உங்களோட கேஸிங் படி சொல்லுங்க. அப்போ
மகளும் மகனும் மகனும் மகளும் தானே.
மகன் மாதிரி தான் வேறு யாரும் இல்லை.
இல்லை.
அப்போ வேறு யாரும் செஞ்சிருந்தா நாங்கள் ஒரு டாஸ்க் ரெண்டு பேருக்கும் தரப்போகிறோம். ஏன்னா ரெண்டு பேரும் ஒரு ஆள் தான் சொல்கிறாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரு டாஸ்க் தரப்போகிறோம்.
ஆ
லவ் மேரேஜா? ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் தானே.
ஆ
இப்போ என்னண்டா நீங்கள் லவ் பண்ணக்குள்ள ப்ரொப்போஸ் பண்ண மாதிரி இப்போ ப்ரொப்போஸ் பண்ணி காட்டும். எப்படி லவ் சொன்னீங்களோ அதே மாதிரி
அதெல்லாம் சரி அது
நீங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு லவ் பண்ணவங்களை எப்படி சொன்னீங்களோ அதே மாதிரி இப்போ லவ் ப்ரொப்போஸ் பண்ணி காட்டணும் எங்களுக்கு.
மகன்
அப்போ நீங்கள் சரியாக சொல்லணும். இப்போ சரியாக சொன்னீங்கன்னா பிரச்சனை இல்லை.
சரிதான் மகன்
அதுதான்.
அதை அதை விட்டு போடு.
அப்போ நாங்கள் அவை அவை
மகனும் ஆ
அவை இல்லைன்னு சொன்னா நீங்கள் லவ் பண்ணவங்களை எப்படி ப்ரொப்போஸ் பண்ணீங்களோ அதே மாதிரி ப்ரொப்போஸ் பண்ணி காட்டணும். அதெல்லாம் செய்யல, அடி விட போகணும். சரி ஓகே, இதெல்லாம் ஃபன். சரிதானே? சரிதானே? அப்போ ஓகே, இப்போ வந்து அவன் சொன்னாங்க நம்ம வருவோம். என்ன ப்ரோ, இப்போ அதுக்கு முதல் கிஃப்ட்டை கொடுப்போம். அதில் ஒரு தளிசு ஒன்று இருக்குது, அதை எடுங்க. ஆகும் உங்களுக்கு தேவையான ஒரு திங்ஸ்.
இதான் பதினஞ்சு.
ம்
வெத்திலையும் பாக்கும் என்ன, வெத்திலையும் பாக்கும் வந்து பல்லுக்கு மருந்துன்னு சொல்லுவாங்க என்ன. காட்டு பல்லு பல்ல காட்டுங்க. வெத்து வெத்தில நல்லா விளையாடி என்ன, வெத்தில சாப்பிட்றா டெய்லி.
ம்
சரி ஓகே, டெய்லி சாப்பிட்றா. அதனால உங்களோட என்டர்டைன்மெண்ட், அதாவது ஒரு பொழுதுபோக்கு தான் வெத்தில சாப்பிட்றோம் இல்லையா? அப்போ உங்களோட பொழுதுபோக்காக வெத்தில பாக்கு சுண்ணாம்பு கொண்டு வந்துருக்காங்க. நீங்கள் சாப்பிட்றா வெத்தில? நீங்கள் சாப்பிடலாம், அவர் மட்டும்தான். அப்போ ஒருத்தரும் கை வைக்க கூடாது இல்லை, சரியா? அவருக்கு கண்டாம வந்துருக்குது. ஸோ ஓகே, படத்தை கிஃப்டையும் கொடுப்போம் என்ன. ஓகே, இது இப்போ வந்து அம்மா தான் பிரித்து பார்க்க போகிறோம். ஆனால் அவருக்கு வந்த கிஃப்ட் தான் சரியா? உங்களுக்கு வரலன்னு கோவிக்க கூடாது சரியா?
இல்லை இல்லை இல்லை, அவருக்கு தானே வாழ்த்து.
இப்போ நீங்கள் பிரித்து அவருக்கு கொடுக்கணும்.
இப்போ நான் எப்படி கோவிக்கிறேன்?
ஓகே, அதான் என்ன, எப்போ கையில் ஓப்பன் பண்ணுங்க.
ம்
ம்
இல்லை தூக்கலாம் சரி, பாக்ஸ் அப்படி தூக்குங்க வரும். ரைட், என்ன இருக்குது உள்ள? அழகான ஒரு ஷர்ட். நெக்ஸ்ட்
அதையும் சேர்த்து தான்.
ஷர்ட். ஓகே, நெக்ஸ்ட் அது ஒரு ஜீன்ஸ்.
ட்ரௌசர்,
அடுத்தது
ஜம்ப்.
அது ஒரு ஷோர்ட்ஸ். என்ன ரெண்டு, இப்போ ஒரு ஜீன்ஸும் ஒரு ஷர்ட்டும், ரெண்டு ஷர்ட் என்ன, ஒரு ஜீன்ஸும் ஒரு ஷோர்ட்ஸும் ரெண்டு ஷர்ட்டும் என்ன. ஓகே, அழகாக இருக்குது. பிடிச்சிருக்கா? பிடிச்ச கலர் அப்படியா?
ம்
பிடிச்சிருக்கு தானே? அப்போ ஓகே, இது வந்து உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச ஆளாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன் நான் என்ன, அப்படிதானே? சரி, இப்போ நான் ஒரு கெஸ்ஸிங் தரேன் உங்களுக்கு சரியா? போன வருஷம் உங்களுக்கு வந்து இந்த கிஃப்ட் ஒரு ஆள் தந்தவங்க, இந்த கிஃப்ட் இல்லை ஒரு கிஃப்ட் தந்தவங்க உங்களோட பர்த்டேக்கு. ஸோ அந்த பர்த்டே உங்களுக்கு அந்த பர்த்டே கொடுத்த அந்த கிஃப்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா ரெண்டு நீங்கள் சொன்னீங்க, நிறைய தடவை சொல்லி காட்டினீங்க எனக்கு பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்ட்டு. ஸோ என்ன கிஃப்டாக இருக்கும்?
என்ன
அந்த கிஃப்ட் தந்தால் தான் இது தந்தது.
ஷர்ட்டா?
ஆ, யார் தந்தது போன வாரம்? போன தடவை இதே மாதிரி கிஃப்ட் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு ஆள் தந்ததாகும். அந்த கிஃப்ட் வந்து உங்களுக்கு போன முறை வந்த பர்த்டேக்கு வந்த கிஃப்ட் எல்லாம் அது அவங்களுக்கு பிடிக்க மாட்டேன்னு நீங்கள் சொன்னீங்க அவங்கள்ட்ட. பிள்ளைங்க நான் சொல்கிறது. அப்போ யாருன்னு சொல்லி சொல்லுங்க, யார் கிஃப்ட் தந்தாங்க போன முறை உங்களுக்கு?
ஃபுல்லையா அந்த ஆ
யாரு
ஃபுல்லாக வந்துருக்காது.
பிள்ளைகிட்ட சொன்னீங்களா எனக்கு பிடிச்சிருக்கேன்னு சொல்லி அப்படி தந்த கிஃப்ட்டுக்கு? ஆனால் இது வேறு ஆள் சொன்னது எங்களுக்கு.
சரி, இல்லை ஃபுல்லாக வந்துருக்கான்.
பிள்ளைதான் பிள்ளைதான். சரி, அப்போ லொக் பண்ணுவோம். லொக் தான் ஆன்சர் என்ன. இப்போ லாஸ்ட்டு டாஸ்க்கு வர போகிறோம் சரிதானே?
அந்த என்ன
ஓகே, அது கிஃப்ட் இருக்கும், பிரச்சனை இல்லை. நாங்கள் இப்போ இது விஷயத்துக்கு வரோம் சரியா? லாஸ்ட் டாஸ்க்கு வாரம் என்னன்னு சொன்னால், இப்போ நீங்கள் கெஸ் பண்ணிருக்கீங்க. இதில் ஒரு ஆளை சொல்லணும், ஒரு ஆள். ஃபைனலி எனக்கு ஒரு ஆள் தான் தேவை. யாரை சொல்ல போகிறீங்க?
என்னெல்லாம் சொல்கிறேன்டா,
யார்?
புள்ளைய தான் சொல்லணும்.
ஃபைனலி பிள்ளை தான். என்ன பிள்ளை? பிள்ளை பேர் என்னவா?
சகான்.
சஹானா, சஹானி. ஓகே, ஃபைனலாக வந்து சஹானி. என்ன சஹானி தான் லொக் லொக் பண்ணுவோமா? இப்போ என்னென்னு சொன்னால் அவ செய்யலை அப்படின்னு சொல்லி வர பட்சத்தில் வந்து என்னென்னு சொன்னால் ஒரு பாட்டு ஒன்று படித்து காட்டணும் எங்களுக்கு நீங்கள். இல்லைன்னு சொன்னால் மிக்கி ஒரு டான்ஸ் ரெண்டில் உண்டு என்ன செஞ்சாட்டு அப்படி ஓகேன்னு சொன்னால் நான் இப்போ யார் தந்தேன்னு சொல்லி கிஃப்ட் வந்துட்டு போயிடுவேன்.
எனக்கு பாட்டும் தெரியாது, டான்ஸும் தெரியாது.
டான்ஸ் ஆட காட்டும். டான்ஸ் ஆடுறவர் என்ன? டான்ஸ் ஆடுவார் அண்ணா சொல்லணும். உங்களோட அண்ணா தானே? ஆட மாட்டாரா? ஓ மட்டும் சொன்ன பிரச்சனை என்ன?
மேசம் வேலை செய்யணும்டா செஞ்சு காட்டுறேன்.
சரி, மேசம் வேலையா செய்கிற நீங்கள்? மேசம் வேலையா?
ம்.
எத்தனை வருஷம் மேலே மேசம் வேலை செய்கிறீங்க?
நான் வந்து பத்து வயதுல மேசன்.
பத்து வயதுல, இப்போ ஐம்பது வயது, நாற்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன? நாற்பது வருஷமா மேசம் வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறீங்க, வேறு வேலை எதுவும் போவே இல்லை.
வெளியில் போய் வெளியில் போய்
அப்படியா?
வெளியில் போகிறேன்.
வெளிநாடு வேலை நாற்பது வருஷமா அந்த வேலை நீ செய்கிறாரு என்ன? வெளியில் போகிற வர விஷயம் இருந்தாலும் இப்போ ஸ்ரீலங்காவில் சொல்லக்குள்ள நாற்பது வருஷமா மேசம் வேலை, இப்போ மேசம் வேலை போகிறீங்களா?
ஓ
ஓகே, இப்போ இந்த வேலை போகல,
இன்றைக்கு போய் தான் வந்திக்கும்.
பேட்டையும் போ லீவ் எடுக்கல, போய் தான் வந்து இந்த வேலையில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் என்ன பிடிச்சிருக்கா அந்த வேலை?
சரி, அப்படி என்று இல்லை, செஞ்ச வேலையை முடிச்சு கொடுக்கணுமே.
ஆ, முடிச்சு கொடுக்கணும் என்ன, அது ஒரு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ன மூண்டும் சேர்ந்து.
ம்.
ஓகே, வேலை பிடிச்சிருக்கு தானே? அந்த வேலையை பிடிச்சி தான் செய்கிறீங்க என்ன? கஷ்டங்கள் அப்படி உணர்ந்த தருணங்கள், இப்போ எனக்கு அந்த வேலை கஷ்டமாக இருக்குது, செய்ய இயலாது.
சரி, அப்படி அப்படி என்ற ஒரு கஷ்டம் இல்லை.
ஒரு நாளுமே நீங்கள் யோசிச்சதும் இல்லையா, வெயிலாக இருக்குது, வெயிலுக்குள்ள வேலை செய்கிறோமே?
வெயில் யோசிக்கிறானே, வெயில் யோசிக்கிறானே.
ஆ,
வெயிலண்டு ஜோதிச்சாலும் நம்ம அதுக்காண்டி அணி வந்திருக்கோம். வேற என்ன படிச்சிருக்கோமா நம்ம? இல்லை தானே.
அப்படியா? அந்த வேலை எனக்கு தெரிய மாட்டேன் யோசிக்கிறீங்களா?
ம்.
அப்போ நீங்கள் கஷ்டமாக உணர்ந்ததில்லை ஒரு நாளும், வெயிலாக இருக்குது, எனக்கு செய்ய இயலாமல் இருக்குது, வேறு வேலையை ட்ரை பண்ணணும் அப்படியாண்டு?
சரி, அப்படி ஒன்று அப்படி ஒன்று இல்லை.
சரி, பிள்ளைகளையாச்சும் செஞ்சீங்களா?
பிள்ளைகளை படிக்கணுமென்று தான் நானும் ஆர்வப்பட்டேன். அவங்க இனி சரி வரல.
சரி, படிக்கலையா? படிக்கலையா? அவங்க என்ன செய்கிறார் இப்போ? மகன் என்ன செய்கிறாங்க, மகள் என்ன செய்கிறாங்க?
எல்லாரும் இருக்கிறாங்க ஓய் எடுத்து.
ஓய்வு எடுத்துருக்கிறாங்க. அவங்க ஏதோ ஒரு வேலை செய்வாங்க. ஏன்டா இப்போ வந்து என்ன சொன்னால் நவீன காலம் தானே என்ன?
ம்.
நவீன காலத்தில் படிப்புன்றது முக்கியம் இல்லை, அறிவு தான் முக்கியம். அறிவுன்ற இருந்தால் வேலை செஞ்சு கொள்ளலாம்.
ம்.
முதல் தான் மேசம் வேலை, படிக்காட்டி மேசம் வேலைக்கு போகிறது. இப்போ வந்து நவீன காலம் வளர்ந்ததால் படிப்பு வந்து, அதாவது பாடசாலை கல்வி இல்லாட்டியும் வேறு வேலைக்கு போய்க்கொள்ளலாம். ஓகே, இப்போ வந்து என்னன்னா இன்னொரு கிஃப்ட் இருக்குது, அதை கொடுப்போம் வேணே. This last gift, சரியா? இதை பிரித்து பாருங்க.
என்னது?
சரி, ஓகே, அழகான ஒரு சில்பர் இருக்கிற பிரச்சனை இல்லை, பார்க்கலி பாருங்க, எடுத்து பார்க்கலாம், பிரச்சனை இல்லை.
ம்.
சரி, அழகான சில்பர் என்ன பிடிச்சிருக்கா?
ஓ, இதுதான் வாங்குறது.
இப்படி சில்பர் இருக்குதா உங்கள்கிட்ட? இதான் நீங்கள் வாங்குறது, இதான் யூஸ் பண்ணுற சில்பர், இதே சில்பர் தான். அப்போ தெரிஞ்ச ஒரு ஆள் தான் இருக்கும், எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஆளாக தான் இருக்கும்.
ஃபுல்லாக தான் வாங்கிருக்கு.
இல்லை, இப்போ வந்த வந்த இருந்தால் தான் எனக்கு சொல்லிக்கோ. நான் பிள்ளை செய்யலை நான்.
பரவாயில்ல.
ம்.
ஓ பாத்தீங்க, பிள்ளைகள் அவ்வளோ பாசம் வேணே, பிள்ளைகள் அவ்வளோ பாசமா, அவ்வளோ பாசம்.
ம்.
அப்போ நான் ஒன்று ஒரு கேள்வி கேட்குறேன், கோவிக்கக்கூடாது ஐடியா.
இல்லை, இதை வந்து இவங்க வாங்கியிருப்பாங்க பைப்பு.
நான் ஒரு கேள்வி கேட்குறேன் உங்கள்கிட்ட, நீங்கள் கோவிக்கக்கூடாது. என்னென்னு சொன்னால், இப்போ மூன்று பிள்ளைகள் இல்லை உங்களுக்கு, மூன்று பிள்ளைகள் இருக்குது தானே, மூன்று பிள்ளைகள் உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும்?
மூன்று பேரையும் பிடிக்கும்.
இப்போ நீங்கள் மகளை தான் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கீங்க,
இல்லை, அவ தான் இதுகளெல்லாம் பார்த்து வாங்கக்கூடிய.
பார்த்து வாங்க, அப்போ தான் ரொம்ப பிடிக்கும்.
மற்ற ஆம்பளை பிள்ளைகள் ரெண்டு பேரும் இதில் வாங்க மாட்டாங்க, காசை கொடுப்பாங்க.
காசை கொடுப்பான், அவன் காசு கொடுப்பான், வாங்கிருப்பான், அப்படிதான் எவ்வளோ வரீங்க.
ம்.
சரி, இப்போ நீங்கள் ஒரு ஆளை சொல்லணும், மகனா மகளா என்று சொல்லணும்.
அது சொல்ல இயலாது.
சரி, எப்போ என்ன சொல், இப்போ லாஸ்ட்டாக என்ன சொல்ல வாரீங்க அதை சொல்லுங்களேன். எங்களுக்கு விளங்குது, நான் மகளை சொல்கிறீங்க, இப்போ கடைசியாக சொன்னேன் வந்து மகன் காசு கொடுத்துட்டு மகள் வாங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒரு ஆள் தான் செஞ்சது நான் சொல்கிற முடியும். இப்போ ஒரு ஆள் தான் செஞ்சிருக்குன்னு சொன்னால் நீங்கள் ஒரு ஆள் தான் சொல்லணும் வேணே, நிறைய பேர் சொல்லிடலாம் அது. ஆனால் இங்கே இல்லைன்னு தான் சொல்லிட்டு நீங்கள் ஃபேமிலியில் உள்ள ஆளை தான் சொல்கிறீங்க.
ம். ம்.
இப்போ வந்து என்னென்னு சொன்னால் இந்த அவ்வளோ கிஃப்ட்டும் வந்து ஒரு ஆள் செஞ்சது தான், சரியா?
ம்.
ஒரு ஆள் நான் உங்களுக்கு ஒரு குழுதாரணி, இவ்வளோ கிஃப்ட்டும் வந்து ஒரு ஆள், இப்போ யாராக இருக்கும்?
சொல்லுங்க சொல்லுங்க.
ம்.
அவர் சொல்லுவார், வெயிட் பண்ணணும் நீங்கள்.
அதுதான் புல்.
யாரா இருக்கு சொல்லுங்க பாப்போம்.
என்ன கேட்டால் தெரியாது எனக்கு.
என்ன செய்ய ஒரு டாஸ்க் கொடுப்போம் வேணே,
ஓ கடைசியா
ஆ
கடைசி ஒரு டாஸ்க் கொடுப்போம். அந்த ப்ரொப்போஸ் தான் டாஸ்க் வேலுக்கு. ஏண்டா ஒன்றுக்குமே ஒரு அசைகிறார் இல்லை மகளை விட்டு. சரியா? இப்போ வந்து உங்களுக்கு ப்ரொப்போஸ் பண்ண ஒரு ரோஸ் தரப்போகிறோம்.
அப்போ நானும் சொல்லலாமா?
அது நீங்கள் சொல்லலாம், பிரச்சனை இல்லை.
ம்
புள்ள புள்ள ஓ
ஆ பிள்ளை தான் யாரோ சொல்லித்தாங்க நீங்கள். அதை சொன்னாங்களா? யார் சொன்னா நீங்களா? அம்மாட்ட இல்லையா?
நான் சொல்லலாம்டா, நான் சொல்லி விட்டேன்.
லாஸ்ட்டாக ஆ பிள்ளை தான் லொக் பண்ணுவோம் வேணே.
ஓ
சரி ஓகே. ஏன்டா லாஸ்ட்டாக ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் இருக்குது. அதுக்கு முன்னாடி நான் இதை வந்து நிறைய மெனக்கடையில் அதில் சொல்லிக்கொள்கிறேன்.
ஓ ஓ
இந்த கிஃப்ட்டை வந்து உங்களோட மகள் தான். சரியா? ஓகே. அடுத்து வந்து அந்த பெரிய ஒரு கிஃப்ட் இருக்குது, நாங்கள் அதை தரப்போகிறோம். அது தர முன்னாடி ஒரு ஃப்ரேம் இருக்குது, ஃபோட்டோ ஃப்ரேம், அதை தரோம் வேணே. ஓகே, இதை பிரித்து பாருங்க. ஓகே, என்ன இருக்கு காட்டுங்க பாப்போம். ஹாப்பி பர்த்டே அப்பா அப்படின்றது காட்டுங்க ஃப்ரேமு. வீடியோ காட்டுங்க, அழகாக இருக்கு. ரெண்டு பேரோட ஃபோட்டோவும் போட்டு. சரியா? இதையும் வைப்போம் என்ன. இது வேற ஆள் தந்தது தான். இது வந்து இன்னும் ஒரு பிக் கிஃப்ட் ஒன்று இருக்குது, நீங்கள் எதிர்பாராத ஒரு பரிசு பொருளாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னால் இப்போ என்னென்னு சொன்னால் உங்களோட கண்ணை மூடிட்டு அதை காட்டுறதுக்கு முன்னாடி ஒரு பாக்ஸ் ஒன்று தரேன். சரியா? அந்த பாக்ஸுக்குள்ள என்ன இருக்குன்றதை பிரித்து பார்க்கும் வந்து சொல்லணும். தாங்க. இந்த பாக்ஸுக்குள்ள இருக்கிற கிஃப்டையும் விட நாங்கள் தார கிஃப்ட் வந்து பெருசு. ஒரு உதாரணம் சொல்லிக்கொள்றோம். சரியா? ஆனால் இந்த பாக்ஸுக்குள்ள இருக்கிற கிஃப்ட் வந்து பெருசாக போகிறோம். இப்போ நீங்கள் உடைச்சிங்கன்னா பெருசாக வந்துடும்.
இல்ல இல்ல அசைச்சு பார்த்துட்டு கெஸ் பண்ணா மட்டும்தான் அந்த கிஃப்ட், இல்லாடி இல்லை.
சரியா? ஆ ஓ கெஸ் பண்ண இல்லாட்டி அது இல்லை, அதை நம்ம கொண்டு போவோம்.
கொண்டு போ.
சரியா? ஓகே. என்ன இருக்குண்டு தொட்டு தான் பார்க்கணும். நெச்சிச்சும் பார்க்கலாம், பிரச்சனை இல்லை. ஏதோ செஞ்சு பார்க்கலாம், ஆனால் பிரித்து பார்க்கக்கூடாது.
ம்
இப்படி கிளிக்கு பாருங்க.
கிழிச்சு பார்க்கலாம், நெய்ச்சி பார்க்கலாம், புளிஞ்சு பார்க்கலாம், எதையும் செஞ்சு பார்க்கலாம், ஆனால் பிரித்து மட்டும் பார்க்கக்கூடாது. என்ன குலுங்குது, என்னன்னு தெரியா இருக்கா?
என்னன்னு தெரியாது.
சரி, அப்படின்னா எங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம் செஞ்சு ஆடுங்க. நான் இந்த கிஃப்ட்டை தாரேன். சரியா? நிறைய கஷ்டப்படுத்தாமலுக்கு செஞ்சு ஆடுங்க.
ஓ செஞ்சு காட்டு செஞ்சு காட்டு.
ஒரு பாட்டு உண்டு கணக்கில் ரெண்டு பேரி பாட்டு.
சரி, எனக்கு பாட்டு படிக்க.
ஏன்னா நீங்கள் மேசம் வேலை செய்கிறார்கள், எங்களுக்கு உண்மையாக சொன்னவங்க என்ன சொன்னால் மேசம் வேலை உள்ள நீங்கள் பாட்டு படிச்சு கொண்டு மேசம் வேலை அப்படின்ற மாதிரி சொன்னவங்க. உண்மை அது.
இல்ல இல்ல அதே மாதிரி தான் உண்மையா. வயலுக்கு ஏன் அப்படித்தானே?
ஆ
சரி, இதை இதை விடுங்க, இதை கொண்டு போங்க நீங்கள்.
பாட்டு படிக்கிறத கொண்டு எப்படி இதை கொண்டு போங்க, இது வேணாம்.
அப்போ இவ்வளோ தானே
ம்
கடைசியாக கிஃப்டை காட்டினாலும் தர மாட்டோம். பெரிய ஒரு கிஃப்ட், நான் நினைக்கிற ஒரு பல லட்சம் பெறுமதியான என்ன ஒரு கிஃப்ட் உண்டு. மிஸ் பண்ண போறீங்களா?
பல லட்சம் கோடி.
மிஸ் பண்ணால் நாங்கள் ஒன்றும் செய்யலாது. ஏன்னா வீடியோ ஆதாரம் இருக்கு, நீங்கள் கொண்டு வாங்கன்னு சொன்னது. கடைசி வரையும் தர மாட்டோம். நீங்கள் எப்படி கேட்டாலும் தர மாட்டோம்.
அப்படி பல லட்சம் பொருள்ண்டா என்ன மூவாயிரம் இருக்கும். ம் வேற என்ன
இல்லை இல்லை, நான் சொல் நான் ஒரு உதாரணம் சொல்கிறேனே, இது உடைச்சா பெருசாயிடும் இந்த கிஃப்ட்.
ம்
தெரியாது எனக்கு.
சரி, நீங்கள் நம்மள நினைச்சு பாருங்க. அப்படி இப்போ பார்த்துட்டு சொல்லலைன்னு சொன்னால் கரெக்டாக எனக்கு ரெண்டு வரியில பாட்டு
ஆ
உள்ளுக்கு வாங்கலாம் இது கொஞ்சம்.
சரி கண்ணை பத்துங்க, கண்ணை பத்து.
கண்ணை பற்றி கொண்டு போவேனே சந்தோஷத்துக்கு, எங்களுக்காக இல்லை, இந்த கிஃப்ட் அந்த ஒரு சந்தோஷத்துக்காக.
ம்
பார்க்குற நேரம் ஒரு ஹாப்பி ஆகும் உங்களுக்கு. சரி, ஒரு ரெண்டு வரியில உங்களுக்கு பிடிச்ச பாட்டு, எனக்கு பாட்டு தெரியுமா உங்களுக்கு?
இல்லாட்டி கிடைச்சதுக்கு
இல்லைன்னு சொல்லக்கூடாது.
எனக்கு பாட்டு தெரியும்.
பிறகு படிக்கட்டும்.
ம் பாப்பன் மிதிச்சுக்க பாப்பன்.
சரி, அப்படியா? படிச்சு காட்டுவீங்களா டைம்? ஏன்னா கிஃப்ட்டை தந்த பிறகு ஒரு எக்ஸ்டர்னல் கிஃப்ட். சரி, எனக்கு எதிர்பார்க்க மாட்டீங்க, எதிர்பாராத கிஃப்ட் தான்.
ஓ
ஏன்னா இப்படி ஒரு கிஃப்ட் வந்து எல்லாருக்கும் கிடைக்காது தானே. இப்படி கிடைக்காது. கிஃப்ட் கிடைக்கும், அந்த கிஃப்ட் கிடைக்கும், இதே மாதிரி கிடைக்காது.
சரி.
அதுக்காக தான் சொல்கிறேன். சரியா? அப்போ அந்த கிஃப்ட் தந்தாங்களுக்கு ஒரு சந்தோஷம் வந்து சொன்னால் இந்த பாட்டு தான். நீங்கள் படிக்கிற அந்த ரெண்டு வரி பாட்டால் அவங்க நிறைய சந்தோஷமாவாங்க. ஸோ கண்ணை பற்றிட்டு கொண்டு வாமாடனே மிக்கி சரி.
இல்லையா? என்னன்னு சொல்லி கெஸ் பண்ண இல்லாதா? ஒன்றுமே தோண இல்லையா? ஏதாச்சும் மனசுக்கு தோணுங்க இது இருக்குமான்னு சொல்லி? இல்லை, சான்ஸ் இல்லை என்ன? சரி, ஃபஸ்ட்டுக்கு இந்த இதை கையில் பிடிங்க அப்படியே.
அப்படியே
சரியா? இதான் இருக்க போகுது. சரி, ஃபஸ்ட்டு உடச்சி பாருங்க. அது அப்படியே
அப்படியே
இல்ல இல்ல, அவடத்தை போயிட்டு கேட்டு.
கண் கண் பார்க்க கூடாது, கண் பார்க்க உடச்சி பார்க்கணும், கண் பார்க்க உடச்சி பார்க்கட்டும் ஃபஸ்ட்டுக்கு.
ஆ உடஞ்சி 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 போடு.
சரியா? அப்படியே கையோட கொண்டு வாங்க அந்த பாக்ஸு. சரி, அப்படி வாங்க மிக்கி, இப்படியே கொண்டு வந்து இப்படி திருப்புங்களா ஆளே? ஆ, அப்படியே. ஆ, விழுந்துடலாம். அப்படி ரிவேஸில் ரிவேஸில் வாங்க, ரிவேஸில் வாங்க மிக்கி. ஓகே, சரி, அப்படி நிப்பாடுங்க, ஆளை பாடுங்க, கண்ணை திறந்து விடுங்க. The big gift. எப்படி புத்தம்புதி ஒரு மோட்டார் பைக்ல என்ன
இது யாரு?
என்ன கண் கலங்குது? கண்ணை கலக்கிட்டாரா இல்லை கண் கலங்குதா? உண்மையிலே ஏன் கண் கலங்குறீங்க? இப்ப இந்த டைம்ல கண் கலங்க கூடாது. ஆ, என்னது?
இது யார் எடுத்தது?
யார் எடுத்ததா? உங்களுக்காக எடுத்ததா? இப்ப நீங்க சொல்லணும் யார் எடுத்திருப்பாங்கன்னு சொல்லி. யாரால் ஏறும்?
தம்பியா அடுத்த தம்பியா?
யார் தம்பி?
சகா.
சஹான். ஓகே, நம்ம இதுலையும் குழப்பம் இல்லை, என்ன வரும் ஒத்துக்கொள்வோம். சஹான் லைன்ல இருக்காரா? ஃபோன் லைன்ல இல்லையா? ஓகே, அவர் இப்போ வந்து வேலையா இருக்கார் நீங்களே. ஓகே, பிரச்சனை இல்லை. உங்களோட மூத்த மகன் என்ன சஹான், அவர் தான் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்குமா பைக், அப்பாவுக்கு பைக் இல்லை அப்படின்ட்டு சொல்லி அப்பாவோட பர்த்டேக்கு நான் இந்த கிஃப்டை கட்டாயம் கொடுத்தே ஆகணும், அப்பாவுக்கு மறக்க முடியாத ஒரு நினைவாக இருக்கணும். ஏன்னா இந்த பைக் வந்து பைக் ஓடக்குள்ளேயே ஞாபகம் வரணுமா சகான்ற ஞாபகம். நிறைய மிஸ் பண்ணுறாரு அப்பாவை. அப்பாவை நிறைய லவ் அவருக்கு. என்னை வந்து கூட அவர் கொண்டு வந்து தந்திருக்கலாம். ஸோ கொண்டு வந்து தந்து கொள்ள நிலைமையில் இப்படி சர்ப்ரைஸாக கொடுத்து அப்பாவுக்கு நல்ல ஒரு மறக்க முடியாத ஞாபகங்களை நினைவுகளை கொடுங்க, அவருக்கு நல்ல ஹாப்பியாகணும் வீடியோவில் அப்படின்னு சொல்லி தாங்களை அனுப்புனவர். ஃபஸ்ட் ரைடு போகணும் இப்போ நம்ம என்ன பைக்கில் ஒரு ஃபஸ்ட் ரைடு போகணும். சரி, இப்போ அதுக்கு முதல் மகனுக்கு என்ன சொல்லலாம்? மகன் கட்டாயம் செய்யத்தான் போகணும் என்ன, இருந்தாலும் வீடியோ பார்ப்பார் தானே மகன். இப்போ பார்க்குறப்ப அவருக்கு ஹாப்பி ஆகணும். அவருக்காக ரெண்டு வரி பாட்டு படிச்சு ஆகணும். நீங்கள் ரெண்டு வரி ஒரு கவிதை என்றாலும் கவிதை ஏதாச்சும் சரி அவர் சந்தோஷப்படுற மாதிரி ஏதாச்சும் சொல்லுங்க. என்ன கடை கடந்து இருக்கிறாரு என்ன, அப்போ அந்த டைம்ல வீடியோ பார்த்தாருன்னு சொன்னால் அவருக்கு நிறைய சந்தோஷமா இருக்கும்.
கதை கேட்டு போயில்ல.
விளங்க இல்லை, கதை வருது இல்லை அப்படியா? என்ன சொல்றேன்னு தெரியாம இருக்கு. அப்போ பைக் ஓடி பார்த்துட்டா சொல்லலுமா?
இந்த கூட
இல்லை ஓடிலாதான். ஏன் அப்படி? ஃபர்ஸ்ட் ரைட் இன்றைக்கு நான் நல்ல நாள் கூட ஐம்பதாவது பர்த்டேக்கு புது பைக் வந்து ஃபர்ஸ்ட் ரைடு போதானே பண்ணாமே முதலாக ஓடுற இல்லையா? ஓடலாதான் இன்றைக்கு? என்ன காரணம்?
ஆ ஓடியா.
என்ன காரணம்? ஓ, ஓடத்தானே வேணும், ஓடி பார்க்கணுமே இன்றைக்கு. உங்க கையில கீன்னு வந்துட்டு பாருங்க.
நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? பிடிச்ச பைக்கா அது? இப்படி கேட்டுங்க, இந்த பைக் கேட்டுங்க மகன்ட்டு.
இதுதான் எடுக்கன்ட்டு இருந்தது.
இதான் கேட்டிருக்காரு. அப்போ பிரச்சனை இல்லை, கேட்ட பைக் கேட்ட பர்த்டேக்கு வந்துட்டேனே. சரி ஓகே, இப்போ வந்து அழகான கேக் வந்துருக்கு தானே, அதை போய் கட் பண்ணுவோம் என்ன?
Happy birthday to you. Happy birthday to madam.
happy birthday அப்பா. அப்பா பேர்.
Happy birthday to you.